அது போன முறை வந்து ஜெல்லாச்சு, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. போன எதிர்கட்சிகளுக்கு வந்து எப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போன ஊடகங்கள்லாம் வந்து அப்படி மக்கள் நடிகர்கள்லாம் எவ்வளோ பேர் யாரும் பேச மாட்டேன்றீங்க, ஒரு நடிகர் ஆளக்கணும்.
புரட்சி போராளிகள்னு அழைக்கக்கூடிய சூர்யா, சத்யராஜ் இவங்கெல்லாம் அந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் கொலை வழக்கில் அவ்வளோ ட்வீட்டு, அவ்வளோ பக்கம் பக்கமாக அறிக்கை, எங்கே பார்த்தாலும் பேசினாங்க. இப்போ யாருமே இல்லை. கேட்டால் ஐஸ்லாண்டில் டூர் போயிருக்காங்க, எல்லாம் அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்களே சார் அவங்கெல்லாம்.
சார் தூங்கிட்டா சார்.
பேசுறதுக்கும் பின்னாடி ஒன்று இருக்குது, பேசாததுக்கும் பின்னாடி ஒன்று இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது? இப்படி சொல்லணே, இல்லைன்னா பேசுறதுக்கும் காசு, பேசாததுக்கும் காசு. என்ன திங்க போகிறாங்களா அந்த காசை? நல்லா சுகர் நானூறு ஆச்சுன்னா ரெண்டு இட்லி ப அந்த இதுதான் கூழு தான்.
எருமக்கடா, இதெல்லாம் திம்பிங்களாடா? பத்து அளவுக்கு தான் அள்ளி வாயில வைக்க முடியும், இல்லைன்னா விக்கிக்கிறோம்டா.
அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டான். ஒரு பாட்டு வரும்ல, ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், இங்கே வந்து நிற்கிறேன்னு.
விற்கிறேன் எல்லாத்தையும்
பசிக்கு கூட அதை பண்ணலாம் சார். ஏன்னா பகட்டுக்கு இந்த மாதிரி வேலை செய்கிறீங்களே, உங்களெல்லாம் என்னன்னு நாங்கள் சொல்கிறது.
இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
ஆனால் இவங்கெல்லாம் இவங்களுக்கு அப்போ குரல் வந்துடும். எடப்பாடி அவர்கள் இருந்த பொழுது இவர்களுக்கு குரல் வந்துடுது. இப்போ அவங்க குரல்லாம் ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா என்ன தெரியல. எல்லாருமே ஒரு குள்ளநரி கூட்டம். இவர் அவர் பேர் என்ன? லில்லிபுட்டா.
யாருக்கு மேம்?
அவரை என்ன கூப்பிடுவாங்க?
சூர்யா.
ஆ, அவர் சில பேர் என்ன நான் பார்க்கறதில்ல. ஸோ அவருக்கு கொஞ்சம் அதில் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய பேர் அதெல்லாம்.
சூர்யா பேர் கூட தெரியாது.
இறக்குங்க. உன்னைய வந்து கொன்னு குளிக்கல வேணா இறக்குறேன், ஓப்பனிங்லாம் இறக்க முடியாது.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
நாளைக்கு என் பொண்ணு கேட்கல, எப்பா நீலாம் சோறத்தானே தின்ன, படுகொலை இருந்த போது நீ நல்லா தானே இருந்த, ஒன்றுமே பேசலையே அப்படின்னு கேட்டுரும். அப்படிதுக்காக நான் பேசினேன்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
இப்போ அவங்களாம் ஒரு நாலு வார்த்தை நம்ம சிஎம் நல்லா ஆட்சி பண்ணுற நாலு வார்த்தை சொல்லுவேன். ம் கருவம் முடிச்சவங்களாம் அப்படி ஆகிட்டானுங்க சார்.
பிரகாஷ்ராஜ்
சரியா பேசிட்டாரு.
நல்லா போச்சு. சிஎம்
அவரால் மட்டுமே தான் உண்டான
நல்லா ஆட்சி பண்றாரு.
ஸோ ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று
நல்ல நல்ல திட்டங்கள், நல்ல ஆட்சி நடக்குது.
இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அழகராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல இப்படி எல்லாம் போய் சொல்லணும்.
சத்யராஜெல்லாம் அட ஏன் சார் பாவம் அந்த ஆளை போய்.
அவங்க இப்போ பொண்ணுமே இப்போ உள்ளே வந்திருக்காங்க.
ஆமாம், பொண்ணு ஒரு இடத்துல இது பண்ணிக்கிறாரு, இவர் ஒரு இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு பெனிஃபிட் தானே. இதில் வேற எனக்கு என்ன கடுப்புன்னா, நீ எதாவது பேசிட்டு போ, வாங்குற காசுக்கு நீ எதாவது பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்களா ஓசி குடி தானே குடிக்க வந்தீங்க, எருமாடு மூத்திரம் கச்சா கூட குடிப்பீங்களா? குடிச்சிட்டே இருந்து போங்கடா.
டேய் என்னடா இப்படி அசிங்கப்படுத்துற?
அப்படிதான் பண்ணுவேன். என்ன இப்போ
ஓசி குடி தான் உன் பின்னாடி சுத்துறமா?
ஆமா.
இல்லை, அவர்களை விட்டால் வேறு வழி இல்லை, அவர்கள் தான் நல்லவர்கள்னு நீ நினைச்சீங்கன்னா கூட பேசு. சும்மா போகும்போது ஒரு இந்த பக்கம் ஒரு குத்து, அந்த பக்கம் ஒரு குத்து குத்தக்கூடாது.
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
என் புள்ள இருந்தா கூட செக்யூரிட்டி வேலை செஞ்சு அவர் வாழ்நாளில் ஐம்பது லட்சம் சம்பாதிச்சிருக்க முடியாது.
ஆ சொன்ன மாதிரி ஐம்பது லட்சம் சம்பாரிச்சிருக்க முடியாது முடியாது.
பரவாயில்ல கொடுத்துருங்க சாமி, நல்லதுதான் அப்படின்னு ஒத்துக்கினாங்களா? சொல்கிறீங்க பணம் இருந்தால் எல்லாம் முடிஞ்சிருன்னு. மயிருக்கு சமானம்டா என் காசுன்ற மாதிரி மயிருக்கு சமானம் காசு. என்ன காசு வந்து சார், காசு தேவைதான் எல்லாத்துக்கும். காசே வந்து ஆயிடுமா? செந்தில் பாலாஜி கிட்ட இல்லாத பணமா சார்? மூத்திரம் பெய்யல. இப்போ நம்ம இது திரும்ப ஒரு ஒரு பேச்சு தான் வருது. வந்து வேங்கை வயலில் மலத்தை கலந்தது டிஜிபி வரைக்கும் சனாதானமாகி போச்சு இல்லை, அதுக்கு மேலே சமூக நீதி ஆயிடுச்சு இல்லை. அந்த மாதிரி தான் எஸ்பியோட இதை முடிச்சுக்குவோம்.
டேய், எவ்வளவு அடிச்சாலும் சொர்ண இல்லையாடா? யாராவே சொர்ணைய பத்தி பேசுறது? நான் தான்டா. நீ இல்லப்பா, ஓ வாய்ஸ் எனக்கு தெரியாதா?
இப்போ ஆட்சியில் இருப்பவர்கள், அவர்களுடைய கூட்டணி கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், அந்த நீதிபதியெல்லாம் ஒரே போர்க்கொடி தூக்குவாங்களே, அந்த நீதிபதி அவர்களுடைய சாயம், கலர் சாயம் என்னன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்.
இப்போதானே உங்களை பற்றிலாம் எனக்கு புரியுது. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னே எல்லாம் விட்டு ஓட்டிங்க.
சமூக ஆர்வலர்களாக மாறும் நடிகர்கள் அவங்க எங்கே போனாங்க? எல்லாரும் காது செவிடு, கண்ணு குருடு அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இதெல்லாம் காரிய செவிடு, காரிய குருடு, எல்லாரும் கப்சிப், ஆளையே காணும்.
டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன்.
கண்டிப்பாக பதினஞ்சு இடத்துக்கு மேலே அடிபட்டிருக்குன்றாங்க, இருபதுன்றாங்க, முப்பதுங்கிறாங்க. ஒரு முதல்ல எனக்கு இப்போ நான் உங்ககிட்ட பேசின தவிர்த்து அந்த நாற்பது இடம் முப்பது இடம்னு வச்சா ஒரு துக்கம் எனக்கு.
சின்ன பையன் வாழ வேண்டிய வயசுல இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னுட்டு. அதில் இந்த முதலமைச்சர் தூங்க முடியல அப்படிங்கிறாரு. இந்த மாதிரிலாம் நடந்தால் எப்படி தூங்க முடியும்? அவரும் தூங்க முடியாது, பப்ளிக்கு தமிழ்நாடு பொதுமக்களும் தூங்க விடுறதில்ல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுப இப்ப ஜாஸ்தி, எழு நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும்.
காக்கா கதை கேட்டு இருக்கேன், காதுல ஓலா ஓட்டி இருக்கேன் அப்படிங்கிற பாட்டு தான் இதுக்கு பொருத்தமான பாட்டு.
அதே போல டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
இதுல ஊடக வெளிச்சம் அதிகமா கிடைச்சதுன்னா இந்த இதற்கு முன்பு ஜெயராஜ் பென்னிக்ஸ் தான். ஆனா அங்க என்னன்னா அவ்வளவு பெரிய கொடூரம் நடந்த போது அதன் மீதான நடவடிக்கைகள் சரியா இல்ல, படலையோ.
ரெண்டாவது நாள் அங்க நீதிமன்றம் எடுத்துருச்சு. நீதிமன்றம் வந்து போலீஸ் ஸ்டேஷனே பொசிஷன் எடுத்து, நீங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
அதற்கு பிறகு டிஎஸ்பி கூட அங்க போய் டாக்குமெண்ட் எடுக்க முடியாது.
இல்ல இல்ல சார்,
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பார்த்திபன் நீதியரசர் பார்த்திபன் விசாரணைக்கு மேஜிஸ்ட்ரேட் போகும்போது அவரே மிரட்டலுக்குள்ளாகிறார் காவல் காவல் நிலையத்துல.
நேத்து நேத்து உயர் நீதிமன்றம் மதுரையில் நடந்த விசாரணையை பாத்தீங்களா?
இந்த புகார்கள் இருக்குல்ல, பார்த்தோம்.
அதுல என்ன சொன்னாங்க? தமிழகர் சிறப்பா செயல்பட்டு இருக்கு, நாங்க கேட்கறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் கொடுத்துருக்கு, இப்படி அப்பா ஒத்துழைப்பீங்கன்னு சொன்னாங்களா?
ரெண்டாவது நாள்
போலீஸ் ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
Yes.
Police station C C T V எடுத்து வச்சிருக்கிறீங்க. டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
Temple C C T V எடுத்ததாக போடல, இமீடியட்டா ரெக்கார்ட் பண்ணல. இப்ப இதுதானே சார் நாளைக்கு ட்ரையல்ல பேசும்.
ம்.
இதை வச்சு நீங்க அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, அக்குட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிடுவீங்க.
We will present.
அந்த உயிர் போனது போனதுதான்.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு. எந்த மாதிரி
இல்ல இல்லைங்க, ரெண்டாவது நான் அங்க அங்க வர்றேன், நான் அங்க வர்றேன், நான் ஒன்னொன்னா பேசுவோம்.
பத்தாவது நாள்ல நீதிபதியே மிரட்டப்பட்டிருக்காருன்ற செய்தியும் இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், சீக்கிய கலவரத்துக்கு யார் காரணம் பேசுவோம். பெஸ்ட். நம்ம வந்து இந்த பக்கமே வராம அந்த பக்கம் ஓடி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
ரொம்ப அது கூட வேண்டாம், அது வந்து காங்கிரஸ் வந்துடும், அப்புறம் திமுக கஷ்டப்படுவீங்க நீங்க. குஜராத் கலவரத்தை எடுத்துருவோம், சூப்பர் டாபிக். ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரம் நடந்தது என்ன, பாசிச பாஜக செய்தது என்னன்னு பேசிடுவோம். உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும், மத்த நிறைவும் கிடைக்கும். உங்களுக்கு நீங்க நிம்மதியா இருந்துருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கேட்கிறேன், நீங்க நாலு வருஷம் முன்னாடி நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு, நான் ரெண்டு நாள் முன்னாடி நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பதறது பாருங்க. என்ன சொல்லிச்சு? தமிழகர் சூப்பரா ஒத்துழைப்பு கொடுன்னு சொல்லிச்சா?
கொலை வழக்குல கூட இப்படி இருக்காதுங்க அடின்னு சொல்லிச்சு.
ஒரு நாடு, ஒரு மாநிலம் தன் குடிமகனை கொன்று விட்டது என்று சொன்னார். இந்த வார்த்தை எந்த நீதிபதியும் சர்வ சாதாரணமா பதிவு செய்ய மாட்டாங்க.
எங்கங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்?
போலீஸ் கொடுத்த ரிப்போர்ட் இப்படி இவ்வளவு மோசமா இருக்கேன்னு கேட்டாங்க.
போஸ்ட் ஆமா, போஸ்ட்மார்ட்டம் எங்க இல்லைங்க.
போலீஸ் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் போலீஸ் மேல நடவடிக்கை எடுக்குது.
எங்க நீங்க தானங்க கவர்மெண்ட்.
அங்க கோர்ட்டே இல்ல. அந்த இடத்துல தான் சார் மீடியாஸ்
ஆனா நான் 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 என் லைஃப்ல முதல் முறையா நான் உங்களுடைய திறமையை நான் பாராட்டுறேன். நான் வந்து பகிரங்கமா ஆனர்ல பாராட்டுறேன். அஜித் குமார் மரணத்தை பத்தி டாபிக்கே போகாம நீங்க பென்னிக்ஸ் ஜெயராஜ் கோயில நிக்கிறீங்க பாத்தீங்களா, அது வந்து உங்களுடைய விசுவாசத்தை நான் வந்து பாராட்டுறேன், உங்களுடைய திறமையை நான் மெச்சுறேன்.
இல்ல சார், நம்ம அதை பத்தி பேசணும். அதை நம்ம
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால.
அப்புறம் என்ன? ஆ,
என்ன அடி சிங் சக்குங்கிறீங்களே
எனக்கு இன்னொருத்தர் இப்ப போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும்ல.
ஆத்தாடி.
எதிர்கட்சிகள் உண்மையாலுமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் போதுமானதா இருக்கிறதா கருதுறீங்களா?
அதெல்லாம் வந்து போதுமா போதுமா அந்தந்த கட்சியோடைய பிரச்சனை.
ஏன்னா அப்ப எதிர்கட்சிகள் இதை கடுமையா முன்னெடுத்திருந்தாங்க.
நான் அது அது வந்து அதான் ஏன் அப்படி கடுமையா முன்னெடுத்தா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு சொன்னதுதான், எதிர்கட்சிகளும் ஊடகங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அது இந்த முறை இல்லை, அது வந்து அப்படியே நிக்குது.
சொல்றேன்னா, பத்திரிகை என்பது ஒரு தூண். ஆனால் அந்த தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.